ஹலோ சிஸ்டர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் ப்ரெக்னென்ட் உமனாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. நாளைக்கு சூரிய கிரகணம் நடக்க போகுது. கர்ப்பிணிகள் இதையெல்லாம் செய்யவே கூடாது. அது என்னென்ன விஷயங்கள்ன்றதை ஒன்று ஒன்றா ஷேர் பண்ணுறேங்க. வானியல் நிகழ்வில் கிரகணம் ஒரு முக்கியமான நிகழ்வாக கருதப்படுதுங்க. இந்த ஆண்டோட கடைசி சூரிய கிரகணம் நம்மளுக்கு நாளைக்கு, அதாவது இருபத்தொன்னாம் தேதி நாளைக்கு நடக்க போகுது. இந்த கிரகணம் அப்படின்றது வந்து சூரியனுக்கும் பூமிக்கும் இடையே சந்திரன் நேரடியாக செல்லும் போது சூரியனோட நிழல் வந்து ஒளியை தடுத்து பூமியின் மீது நிழல் விழ செய்யுங்க. அப்போது முழு சூரிய கிரகணம் வந்து நடக்குது. முழு சூரிய கிரகணத்தின் போது இரவு நேரம் போல் வானம் இருளடையும். மேலும் சூரியனோட வெளிப்புற வளிமண்டலம் சந்திரனை சுற்றி ஒரு பிரகாசமான ஒளிவட்டமாக தெரியுங்க. மொத்த சூரிய கிரகணங்கள் பூமியில் ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து மட்டுமே பார்க்குற மாதிரி இருக்கும். சரிங்களா? இது சூரிய கிரகணன்ற டெஃபினேஷன் உங்களுக்கு நான் கொடுத்துட்டேன். சரி, கிரகணத்தால் கர்ப்பிணி பெண்களுக்கு என்ன ஆகும், ஆபத்து அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். கண்டிப்பாக இதான் இந்த பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ சூரிய கிரகணத்தின் போது தங்களையும் தங்கள் வயிற்றில் உள்ள குழந்தையும் உடல்நல அபாயங்களிலிருந்து பாதுகாக்க சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கணும். நீங்கள் மட்டும்தான் எடுக்கணும்னா கண்டிப்பாக கிடையாது. கர்ப்பிணிகள், குழந்தை பெற்றவங்க, வயசானவங்க, கை குழந்தைய வச்சுருக்கவங்க, இவங்க எல்லாமே. சரிங்களா? கர்ப்பிணி பெண்கள் வந்து சூரிய கிரகணம் நடக்கிற அந்த டைமில் கண்டிப்பாக கதிர்வீச்சோட தாக்கம் அதிகமாக இருக்கிறதால முக்கியமாக நீங்கள் வந்து ஸ்கின் அலர்ஜி அது மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்ஸ் மிக மிக அதிகம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே வராமல் இருக்கணும். இது முக்கியமான விஷயம். கிரகணத்தின் போது நீங்கள் வெளியில் செல்ல வேணும் அப்படின்றப்போ நீங்கள் வந்து இது நார்மலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? நார்மலான ஒரு விஷயம் சொல்கிறேன். முக்கியமான முக்கியமான அந்த கிரகணம் நடத்து நடக்கிறதுக்கு முன்னாடி போயிட்டு வந்துடணும், இல்லை ஆஃப்டர் போயிட்டு வரணும். கிரகணம் எப்போ தொடங்குது அப்படின்றப்போ லா நைட்டு லெவன் ஓ கிளாக் தொடங்கி இயர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டி வரையும் இருக்குது. சரிங்களா? நைட் டைம்ன்றதால ஒரு பயம் கிடையாது. மோஸ்ட்லி நம்ம வெளியே போகிற சான்ஸ் கம்மி. கிரகணத்தின் போது நிறைய நிறைய தண்ணி குடிக்காதுங்க, லைட்டாக தண்ணி குடிச்சிட்டே இருங்க. ஆனால் அதுக்கும் சாப்பிடாமலாம் படுக்கவே கூடாது, கொஞ்சமாச்சும் சாப்பிடணும். டைஜஷன் ஆகிற மாதிரி ஃபுட்டு வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? கிரகணத்தின் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வச்சு ரொம்ப ரொம்ப அந்த கிரகணம்லாம் வருதுன்றப்போ ரொம்ப ரொம்ப பீதி அடைவேனா, ரொம்ப ரொம்ப குழம்ப வேணாம். எதுவுமே இல்லை, எல்லாமே சரியாயிடும். ஒரு சில பேர் கிரகணம் வந்தால் இதை பண்ணாத, அதை பண்ணாத, அதை பண்ணாத, அதாவது அப்போ ஸ்கேன் இல்லை, செக்கப் இல்லை, எதுவுமே இல்லைங்க. அதனால் அப்போ நிறைய குழந்தைங்க வந்து குறைபாடோடு பிறந்தாங்க. அதுக்கு ரீசன் வந்து இந்த மாதிரி கிரகணம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ மோஸ்ட்லி வந்து எல்லா டெஸ்ட்டும் எல்லாமே வந்துருச்சு இல்லையா? ஸோ அதனால் அதெல்லாம் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சலாம். கிரகணம் வந்து இருபத்தொன்னாம் தேதி காலை பத்து இருபத்தி ரெண்டு மணிக்கு தொடங்கி மத்தியானம் பன்னெண்டு பத்து சூரிய கிரகணம் உச்சமடையுது. மதியம் மூன்று புள்ளி இது வந்து எப்போ அப்படின்றப்போ இதுக்கு முன்னாடி இந்த கிரகணம். ஆனால் இப்போ வந்து நைட் டைமில் தொடங்குறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நைட்டு லெவன் ஓ கிளாக் தொடங்கி இயர்லி மார்னிங் த்ரீ தேர்ட்டிக்கு வந்து முடிஞ்சிருது. சரிங்களா?
நீங்கள் வந்து மோஸ்ட்லி வெளியே வராதிங்க. ஆனால் கையில் கண்டிப்பாக அந்த ஒரு பொருள் வச்சுருக்கணும். அது என்ன தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் கிரகணம் நடக்கிற அந்த டைமில் கையில் தர்ப்பை புல் வச்சுருக்கணும், சரிங்களா? தர்ப்பை புல் எதுக்குன்றப்போ உங்ககிட்ட எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜியும் வர விடாமல் துளசியோ தர்ப்பையிலோ ஏதோ ஒன்று கையில் வச்சுக்கணும். உங்ககிட்ட எந்த ஒரு நெகட்டிவ் எனர்ஜி வராமல், எந்த ஒரு கெட்ட கதிர்வீச்சும் வராமல் உங்களை நல்லா பார்த்துக்கும். நம்ம நார்மலாகவே கோவில்கள்லாம் பார்த்தோன்றப்ப தர்ப்பை புல் சாமிக்கிட்ட இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இது உங்ககிட்ட இருக்கணும். நீங்கள் குளிக்க காலையில் குளிக்க போகிற தண்ணியில் ஒரு நாள் நீங்கள் ஹெவியாக சமைச்சிட்டிங்கன்றப்ப அந்த சாப்பாட்டு மேலாம் போட்டு முடி பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. இந்த டைமில் கணவன் மனைவி உறவில் ஈடுபடக்கூடாது. கண்டிப்பாக நைட் டைம்ன்றது நகை வெட்ட மாட்டீங்க, ஒரு சில விஷயங்கள்லாம் செய்ய மாட்டீங்க. நீங்கள் சாமியை மட்டுமே நினச்சிக்கிட்டு சாமி மந்திரங்கள் ஏதாவது ஒன்று இருக்கும் இல்லைங்களா? ஓம் சிவாய நம, சரவண பவ, ராமஜெயம், ஏதோ ஏதோ உங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டம், ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு சீக்கிரம் நடக்கணும், அதை நினச்சி உங்களுக்கு தேவையானதை நீங்கள் வேணுனீங்கன்னா அது சீக்கிரமாக நடக்குங்க. மோஸ்ட்லி யூரின் வரும், யூரின் போகிறத கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனால் இது வந்து இந்தியாவில் தெரிலன்றதால நீங்கள் ரொம்ப சேஃபாக இருந்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. பட் கிரகணம் நடக்கணும் நடக்குதுன்றது கர்ப்பிணிகளுக்கு தெரியணும் இல்லைங்களா? ஒன்றுமே தெரியாமல் ஒரு நாலேஜ் எல்லாம் வந்துடக்கூடாது. ஏன்னா நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும், ஒரு ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். மோஸ்ட்லி வெளியே போகாதீங்க. எழுந்து உட்காந்துருந்தா கூட அந்த டைமில் அழாதீங்க, எதுவும் நெகட்டிவ் யோசிக்காதீங்க. எப்போயும் பாசிட்டிவ் அந்த டைமில் யோசிங்க, எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் நடக்கும். உங்கள் குழந்தை எந்த ஒரு குறையும் இல்லாமல் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக சூப்பராக டெலிவரி ஆக போகிறாங்க. நீங்கள் வருத்தப்படவே படாதீங்க. Okay friends, thank you so much.